மக்களே வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகியிருக்கிற ஒரு பிரம்மாண்டமான அனிமேஷன் படமான மகாவதார் நரசிம்மா படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். அப்பா, என்ன ஒரு அனிமேஷன்! நம்ம ஊரில் ஹாலிவுட் அனிமேஷன் படத்துக்கு ஈக்குவலாக ஒரு படம் வந்திருக்குன்னா அது இந்த படம் தான். ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கியிருக்காங்க. கிராபிக்ஸ், கலர் டோன் எல்லாமே உலகத்தரம். படத்தோட மிகப்பெரிய பலம் நரசிம்மர் வாய்ஸுக்கு நம்ம சியான் விக்ரம் வாய்ஸ் கொடுத்திருக்கிறது தான். அந்த கம்பீரமான குரலில் அவர் பேசும்போது உண்மையிலேயே நரசிம்மரே நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல். அனிருத்தோட BGM பற்றி சொல்லவே வேணாம், தியேட்டரே தெரிக்குது. கதை ஒன்றுமே இல்லை மக்களே, சிம்பிள் தான். இந்த காலத்தில் இருக்கிற ஒரு பெரிய அசுர சக்தியை அழிக்க மகாவிஷ்ணுவோட நரசிம்ம அவதாரம் ஒரு சாதாரண மனுஷன் மூலமாக வெளிப்படுது. அந்த நவீன கால இரணியனை நம்ம ஹீரோ எப்படி அழிக்கிறாருங்கிறது தான் கதை. ஆனால் அதை சொன்ன விதம் சான்ஸே இல்லை. படத்தில் ப்ளஸ் நிறைய இருந்தாலும் சின்ன சின்ன மைனஸும் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் கதை கொஞ்சம் மெதுவாக போகிற மாதிரி ஒரு ஃபீல். அந்த பிரம்மாண்டத்தில் கொஞ்சம் எமோஷன் மிஸ் ஆகிற மாதிரி தோணுச்சு. கூடவே வர்ற காமெடி ட்ராக் மட்டும் கொஞ்சம் கடியாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் மறக்கடிக்கிற மாதிரி ஒரு கிளைமேக்ஸு. கடைசி 20 நிமிஷம் தியேட்டரில் இருக்கிற எல்லாரும் சீட் நுனிக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் சீக்குவன்ஸ். ஸோ ஃபைனலாக மகாவதார் நரசிம்மா அனிமேஷன் படம் பார்க்கலாமா வேணாமா? கண்டிப்பாக குழந்தைகளோட குடும்பமாக தியேட்டரில் கொண்டாட வேண்டிய படம் இது. இந்த விஷுவல் ட்ரீட்டை தியேட்டரில் மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக சியான் விக்ரம் வாய்ஸுக்காகவும் அந்த மிரட்டலான அனிமேஷனுக்காகவும் ஒரு தடவை தைரியமாக பார்க்கலாம். நீங்கள் படம் பார்த்துட்டீங்கன்னா உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.